ட்ரம்ப் வர்சஸ் இந்தியா, மோடிக்கு ஒரு சவால், சீனாவுக்கு ஒரு வாய்ப்பு. அட, இதென்ன புது ட்விஸ்ட்? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு எதிரா பெரிய வரி அஸ்திரத்தை எடுத்திருக்காரு. ஏற்கனவே இருந்த இருபத்தைந்து சதவீதம் வரி இப்ப ஐம்பது சதவீதமாக உயரப்போகுதாம். இதெல்லாம் உக்ரைன் போர்ல இந்தியா ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்றதுனாலன்னு ஒரு பக்கம் குத்தி காட்டுறாங்க. நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சார், ரஷ்யா எண்ணெய் அதிகமா வாங்குறது நாங்க இல்ல, யூரோப்பும் சீனாவும் தான்னு பலமுறை சொல்லியும் இந்தியா மேல மட்டும் ஏன் இந்த கோபம்? ஆனா ட்ரம்ப் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. இந்த வர்த்தக போர்னால அமெரிக்காவை எதிர்த்து நிக்க இந்தியா, சீனா, ரஷ்யான்னு மூணு பெரிய நாடுகள் ஒன்னா சேருது. சீனாவோ இந்தியாவுக்கு திடீர்னு ஆதரவு கொடுத்து சில முக்கியமான பொருட்களோட ஏற்றுமதி கட்டுப்பாடுகளையும் நீக்கியிருக்கு. சீனா வெளிப்படையா இந்த மாதிரி அடாவடிக்கு அடங்கி போனா இன்னும் ஆட்டம் போடுவாங்கன்னு சொல்லியிருக்கு. இது ஒரு பாயிண்ட்ல வரலாற்று திருப்பம். ஆகஸ்ட் முப்பத்தொன்றாம் தேதி இந்த மூணு நாட்டுத் தலைவர்களும் ஒரு மாநாட்டுல சந்திக்கப் போறாங்க. இது வெறும் அரசியல் சந்திப்பு மட்டும் இல்ல, அமெரிக்காவோட ஆதிக்கத்துக்கு எதிரா ஒரு புது கூட்டணி உருவாவதற்கான முதல் படி. இது இந்தியாவுக்கு ஒரு சவால் மட்டுமல்ல, தற்சார்பு இந்தியா திட்டத்தை இன்னும் பலப்படுத்துற ஒரு பெரிய வாய்ப்பும் கூட. இந்த அரசியல் புயல் உலகப் பொருளாதாரத்தையே மாத்தப் போகுதா? பொறுத்திருந்து பார்ப்போம்.